324 N அரிமா மாவட்டத்தின் ஆளுநராக MJF லயன் KR Jayakumar அவர்கள் பதவியேற்றுக் கொண்டார். அவரை வாழ்த்துவதில் Athirvu Alai TV குடும்பம் பெருமை கொள்கிறது. அரிமா மாவட்டம் 324 N சார்பில் மருத்துவ முகாம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா 25-06-2024 அன்று ஆஸ்திரேலியா மெல்பர்ன் நகரில் 324 N அரிமா மாவட்டத்தின் ஆளுநராக MJF லயன் KR Jayakumar அவர்கள் பதவியேற்றுக் கொண்டார். பதவியேற்ற பின் சென்னை திரும்பிய அவர் சென்னை மகாலிங்கபுரத்தில் உள்ள ஐயப்பன் கோவிலில் சாமி தரிசனம் செய்தார். அவருடன் மாவட்ட பொருளாளர் MJF lion PM Balasubramaniam, zone chairperson lion Suresh ஆகியோர் உடனிருந்தனர். மேலும் அமிஞ்சிக்கரையில் உள்ள HOPE PUBLIC CHARITABLE TRUST-க்கு சென்று அவர்களுக்கு உணவு வழங்குவதற்கான ஏற்பாட்டினை மேற்கொண்டனர். மருத்துவ முகாம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவிற்கு முன்னதாக கிண்டி லயன்ஸ் சங்க பள்ளியில் இறை வழிபாடு நடைபெற்றது.
அருள்வாய் நாராயண நாராயண சமர்ப்பயாமி. ஹரி ஓம். கணபயம் வைஸ்ரவணாய குர்மஹே சமே காமான் காமஹாமாய மஹ்யம் காமேஸ்வரோ வை ஸ்ரவணோ ததாது. குபேராய வைஸ்ரவணாய மகாராஜாய நமः. கற்பூர நீராஞ்சனம் சமர்ப்பயாமி. அத்திதீபம் நிவேதயாமி. பரிபுஷ்பம் மந்திரபுஷ்பம் சமர்ப்பயாமி. தத்ர குமாராதி உபசாரம் சமர்ப்பயாமி. புஷ்பைஷ அக்ஷதைஷ பூஜயாமி.
காமிங்க. காமிச்சுங்க. பாலா, கொஞ்சம் காமிங்க. கீழே
அற்புதம் அற்புதமே கோபால அப்பன் திரு தமிழ் புரி தரிசன வரிசைகள் அனுதினம் கற்பூர தீபாராதனை கண்காட்சி கண்டு களி கற்பூர தீபாராதனை பாதாதி கேசம் முதல் தேவாதிகள் பூஜிக்கும் தமிழ் புரி தரிசன வரிசைகள் அனுதினம் கற்பூர தீபாராதனை கண்காட்சி கண்டு களி கற்பூர தீபாராதனை.
எல்லாம் புகழும் இறைவனுக்குன்னு சொன்னான். எல்லாம் புகழும் இறைவனுக்குன்னு சொல்லுவாங்க.
الله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم الصراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. இந்த வருடம் சிறப்பான வருடமாக முத்திரை பதிக்கக்கூடிய வகையில் எல்லாருடைய ஒத்துழைப்பும் தானா தேடி வரக்கூடிய சூழல்ல நம்ம எல்லாரும் இணைந்து இறுதி வர இந்த வருடத்தை வெற்றிகரமான வருடமாக ஆக்க எல்லாம் வல்ல இறைவன் அருள்புரிவானாக. எல்லோரும் பிரார்த்தனை செய்வோமாக. ஆமீன் ஆமீன்.
கழிக்கும் பாவத்தை போக்கும் பயமதை நீக்கும் பரம சந்தோஷம் பக்தருக்களிக்கும் இயேசுவின் நாமம் இனிதான நாமம் இணையில்லா நாமம் இன்ப நாமம் எங்கள் இயேசுவின் நாமம் இனிதான நாமம் இணையில்லா நாமம் இன்ப நாமம்.
நம்ம ரீஜன் சேர்மேன் ராஜேஷ் வந்து அவர் நேற்று ஒரு 2000 ரூபாய் எனக்கு அனுப்பிட்டு, சார் இன்னைக்கு ப்ராஜெக்ட்டுக்கு பயன்படுத்துங்கன்னு சொன்னார். ஸோ நான் அந்த ஆல்ரெடி நீங்கள் நல்லா ரெடி பண்ணனால நான் அந்த பணத்தை இன்றைக்கு அமிஞ்சிக்கரையில் இருக்கிற ஒரு மூளை வளர்ச்சி இல்லாத குழந்தைகள் நல வாய்ப்பு அஞ்சுகம் எடுத்தது வந்து ஒரு 2500 ரூபா ராஜேஷ் பேர்லேயே அதை வந்து அவங்களுக்கு வந்து நாளைக்கு இன்னைக்கோ நாளைக்கு காலையிலையோ நாளைக்கோ அவங்களுக்கு டிஃபனோ கொடுக்கறதுக்கான அந்த பணத்தை அவருக்கே கொடுத்துட்டேன்.
அஞ்சுகம் அஞ்சுகம்
நான் அங்கேயே கொடுத்துட்டு அவர் பேர்லேயே ரிசிப்ட் வாங்கி வச்சிருக்கேன். இதே மாதிரி ஒவ்வொருத்தரும் முன் வந்து நம்ம கேட்காமலேயே முன் வந்து பண்ற ராஜேஷுக்கு என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நாளைக்கு மோகன் ஆர்சினுடைய ப்ரோக்ராமை சொல்லுவோம்.
ஆர்சி மோகன். அது மாதிரி நம்ம ஆர்சி மோகன் அவர்கள் வந்து என்ன பண்றாருன்னா 6ஆம் தேதி ஒரு பெரிய மராத்தானா சார்,
போங்க, படுக்கிறது
Environment.
Environment program ஒன்று பண்றாரு.
இப்படி பார்த்து பேசுங்க.
என்வரான்மெண்ட் ப்ரோக்ராம் ஒன்று பண்றாரு பெருங்குடியில. அவருக்கும் அவருடைய முதல் ப்ராஜெக்டா பண்றாரு. ஆர்சி பொறுப்பு எடுத்த முதல் ப்ராஜெக்ட் பண்றாரு. அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியை தெரிவித்து அவர் கூட இருந்து கண்டிப்பா அந்த சப்போர்ட் என்ன பண்ணுவோம் எல்லாத்தையும் வந்து இந்த மாவட்டத்துக்கு செய்வேன் என்று உறுதியளிக்கிறேன்.
Okay, right.
வாங்க.
அதனைத் தொடர்ந்து லயன்ஸ் இன்டர்நேஷனல் 324 N மாவட்டத்தின் சார்பில் லயன்ஸ் ஆண்டின் முதல் நாள் சேவை திட்டமாக RMD மருத்துவமனையுடன் இணைந்து மெகா இலவச மருத்துவ முகாம் கிண்டி லயன்ஸ் சங்க பள்ளிக்கூட வளாகத்தில் நடைபெற்றது. 300க்கும் அதிகமானோர் பயன்பெற்றனர்.
சொல்லியிருக்கேன். ஹங்கர் ரிலீஃப்ல வந்து நம்ம வந்து அதாவது வந்து அனாதை இல்லங்களுக்கு அரிசி கொடுக்கணும். அதுக்கு என்ன மோட்டிவேஷன் பண்றேன்னா, ஒவ்வொரு கிளப்ல இருந்தும் மாசத்துக்கு 2 மூட்டை அரிசி கொடுங்கன்னு சொல்லிட்டு கேட்டிருக்கோம். அதை எல்லாம் இங்க எல்லா பிஹெச்டிட்டையும் பேச போறோம். ஆனா முதல் முறையாக ஈகே கிளப்ல இருந்து திரு கலீல் ஜோன் சேர்மேனும், அப்புறம் வந்து அசோக் நகர் கிளப்ல இருந்து ஜெயக்குமாரும், அப்புறம் செல்லசாமி சாரும் கொடுத்ததுக்காக நான் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நன்றியை சொல்லிக்கிறேன். உங்களுடைய இந்த நீங்க பொன் கரங்களால் நீங்க ஆரம்பிக்கப்பட்ட இந்த நிகழ்ச்சி மிக சிறப்பான வரவேற்பை இந்த வருஷம் பெற வேண்டும். சுமார் ஒரு 2000 கிலோ அரிசியாவது நம்ம வந்து ஏழை மக்களுக்கு கொடுக்க வேண்டும். மாசம் மாசம் ப்ராஜெக்ட்ன்றது 1ஆம் தேதி 30ஆம் தேதி ப்ராஜெக்ட் வச்சிருக்கேன் ஒரு மாசத்துல. அந்த நாளில வந்து நம்ம எல்லாரும் இங்க இருக்கிற அத்தனை பேர் உங்களால என்ன முடிஞ்ச ஒரு மூட்டை அரிசியை கொடுத்துருங்க. இங்க கொண்டு நம்ம ஹெட்டாக்ஸ்ல கொடுத்தீங்கன்னா இங்க இருந்து மாசம் மாசம் நம்ம எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவோம். அனாதை இல்லை, நீங்க சொல்ற அனாதை இல்லங்களுக்கு, நீங்க சொல்ற வந்து முதியோர் இல்லங்களுக்கு, நீங்க சொல்ற காப்பகங்களுக்கு நம்ம இங்க கொண்டு வரோம். அதுக்கு நீங்க எல்லாரும் ஒத்துழைக்கணும்னு சொல்லி இன்றைக்கு உதவி செய்த இந்த 3 பேருக்கு நம்ம அம்மா நன்றி.
பள்ளி வளாகத்தில் 50க்கும் மேற்பட்ட மரக்கன்றுகள் நடப்பட்டது.
லயன்ஸ் மாவட்ட அலுவலக வாயிலில் நிரந்தர நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டது. அதில் மாவட்ட ஆளுநர் MJF lion KR Jayakumar, முதல் துணைநிலை ஆளுநர் MJF lion M Praveenlal, மாவட்ட அட்வைசர் முன்னாள் ஆளுநர் PMJF lion G Manilal, மாவட்ட பொருளாளர் MJF lion PM Balasubramanian, GMT MJF lion A Sadiq Basha, GLT MJF lion Vijay Anand, GET lion R Karthikeyan, மண்டல தலைவர்கள், வட்டார தலைவர்கள், மாவட்ட தலைவர்கள், சங்கங்களின் தலைவர், செயலாளர், பொருளாளர் உட்பட அரிமா தலைவர்கள் கலந்து கொண்டனர்.
இருங்க சார். அந்த பக்கம் அனுப்புங்க. மேடம், இந்த பக்கம், அந்த பக்கம் அனுப்புங்க எல்லாரையும்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க சார், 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 நீங்க உங்க கை தான் சார் தெரியும் எனக்கு. ஆ, ஓகே, ஓகே. அந்த பக்கம் நிப்பாட்டு. போற வர வைங்க. அட, இங்க பாரு, இங்க பாரு.
100 துப்புரவு தொழிலாளர்கள் உள்பட ஏழை தாய்மார்களுக்கு புடவை, உணவு மற்றும் மரக்கன்றுகள் வழங்கப்பட்டது.
சார் வணக்கம் எல்லோருக்கும். இன்றைக்கு எங்களுடைய லயன்ஸ் ஆண்டின் முதல் துவக்க நாளான ஜூலை 1 எங்களது லயனஸ்டிக் என்னுடைய முதல் நாள். இன்றைக்கு வந்து நாங்கள் வந்து நிறைய சேவை திட்டங்கள் செய்வதற்கான முயற்சியில் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் வருஷா வருஷம் எங்களுடைய லயன்ஸ்டிக் இயர் என்னன்னா ஜூலை 1ஆம் தேதி ஆரம்பித்து ஜூன் 30 முடிவும். இந்த ஆண்டின் 324 N மாவட்டத்தினுடைய ஆளுநராக நான் வந்து மெல்போர்னில் கடந்த ஜூன் மாதம் 25ஆம் தேதி பதவியேற்றுக்கொண்டு இங்கு வந்து இந்த வருடம் இந்த மாவட்டத்தை நிர்வகிக்கப் போகிறேன். என்னுடைய முதல் துணை ஆளுநர் திரு பிரவீன்லால், என்னுடைய இரண்டாம் துணை ஆளுநர் உமாபதி அனில்குமார், அவங்க வந்து துபாயில் இருக்காங்க, வர முடியலை இப்போ. எங்களுடைய மாவட்ட ஆலோசகர் திரு லயன் டாக்டர் ஜி மணிலால் அவர்கள், என்னுடைய மாவட்ட பொருளாளர் திரு பாலசுப்ரமணியம் மற்றும் என்னுடைய RC மோகன், அப்புறம் வந்து ஜோன் சேர்மேன் கலீல், சுரேஷ் கோதண்டபாணி, அப்புறம் GMT Sadiq Batcha, GLT Vijayanand, GET Karthikeyan, இவங்கெல்லாம் நிறைய திரளான லயன்ஸ் உறுப்பினர் வந்திருக்காங்க, மற்ற சங்கத்தை தான் வந்திருக்காங்க. அவங்க அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை சொல்லிக் கொள்கிறேன். இன்றைக்கு நாங்கள் வந்து பொதுமக்களுக்காக ஒரு மெடிக்கல் கேம்பை நாங்கள் எங்களுடைய தலைமையகமாக இந்த இடம் தான் என்னுடைய தலைமையகம், இந்த மாவட்டத்தினுடைய தலைமையகம். இந்த அலுவலகத்தில் உள்ள பள்ளியில் நடத்தி கொண்டிருக்கிறது பொதுமக்களுக்காக. அது மிக சிறப்பான முறையில் இன்றைக்கு போய் கொண்டிருக்கிறது. அது இல்லாமல் வந்து இன்றைக்கு வந்து எங்களுக்கு வந்து இந்த மருத்துவ உதவி செய்வதற்காக RMB மருத்துவமனையில் சேர்ந்த திரு பாலசுப்ரமணியம் அவர்கள் வந்து எங்களுக்கு மிக உறுதுணையாக இருந்து அவங்க வந்து ஒரு டீமோட ஒரு 13 பேர் டீமோட வந்து இன்றைக்கு பொது சுகாதாரம், கண், பல், அப்புறம் வந்து நிறைய மருத்துவ உபகரணம், மருத்துவ சோதனைகளை செய்து கொண்டிருக்கார்கள். அவர்களுக்கு நான் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வந்து இன்றைய பொதுமக்களுக்காக இன்றைக்கு வந்து தினசரி நீர்மோர் பந்தல் திறந்து அவங்களுக்கு தினசரி கொடுக்கறதுக்காக அந்த முயற்சியில் ஏற்படுத்தி ஒரு பெவிலியன் இன்னைக்கு ஓப்பன் செய்து கொடுத்துட்டு இருக்கிறோம். பழ வகைகள் இது வந்து தொடர்ந்து நடைபெறும். அது இன்றைக்கு மட்டுமல்ல, தொடர்ந்து இந்த நிகழ்ச்சி இந்த மழைக்காலம் வரும் வரையிலும் இந்த நிகழ்ச்சி நடந்திருக்கும். போன வருஷம் வந்து சுமார் 150 நாட்கள் தொடர்ந்து நீர்மோர் கொடுத்துட்டு வந்திருந்தேன் இதே இடத்துல. இந்த வருஷம் இன்னைக்கு ஆரம்பித்திருக்கிறோம். அதுபோல் ஒரு 50 ஏழை பெண்களுக்கு புடவை கொடுத்துருக்கிறோம். அதுவும் வந்து ஃப்ரண்டில் ஒரு கேஸ் ஒரு 15 பேரும் மற்றவங்களுக்கும் அந்த புடவையை கொடுத்துட்டு இருக்கிறோம். அது இல்லாமல் வந்து மரக்கன்றுகள் ஒரு 50 மரக்கன்றுகளை நம்ம அங்கே நட்டிருக்கிறோம். அவங்களுக்கும் கொடுத்து அனுப்புகிறோம். இது மாதிரி அரிசி மூட்டை வந்து ஒவ்வொரு அனாதை இல்லங்களுக்காக கொடுக்கறதுக்காக என்னுடைய பெட் ப்ராஜெக்டாக வச்சிருக்கிறேன். நாம வந்து அரிசி மூட்டையை வந்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு சங்கத்திடமிருந்தும் அரிசி மூட்டையை வாங்கி அதை வந்து மாத கடைசியில் தானமாக ஒவ்வொரு அறிவா அன்பகம், அப்புறம் வந்து குழந்தை நல மாபகம், அது முதியோர் இல்லத்துக்கு கொடுக்கறதுக்கான முயற்சியில் நாங்கள் இறங்கி இருக்கிறோம். இன்றைக்கு 3 மூட்டை அரிசியை வந்து திரு உதயகுமார், செல்லசாமி, இந்த கலீல் அகமது 3 பேரும் சேர்ந்து கொடுத்தாங்க. அவங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுபோல் இன்றைக்கு எல்லாரும் சேர்ந்து இந்த கூட்ட முயற்சியில் தான் இந்த மாவட்டம் வளர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த மாவட்டம் மிக சிறப்பான மாவட்டம் வளர வேண்டும். அது இல்லாமல் இன்றைக்கு வந்து ஒரு 100 ஏழைகளுக்கு அன்னதானம் கொடுக்கறதுக்கான அன்னதானமும் இன்றைக்கு நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இது ஒரு ஆரம்பம், இன்றைக்கு ஒரு ஆரம்பம். இது வந்து இந்த 365 நாளும் இந்த நிகழ்ச்சிகள், இந்த சேவைகள் தொடரும் என்று கூறிக்கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு வந்த அனைவருக்கும் நன்றி கூறி எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த எல்லோருக்கும் நன்றி கூறி வருகிறேன். அடுத்ததாக என்னுடைய ஆசானும் எங்கள் மாவட்டத்தினுடைய ஆலோசகர் அவர் இதை வருவார். இப்போது வந்து எங்களது அழைப்பை ஏற்று இதை நடத்தி கொடுத்த திரு பாலசுப்ரமணியன் RMD அவங்களுக்கு, பாலாஜி அவர்களுக்கு எங்களுடைய இந்த ருபலா ஆஸ்பத்திரிக்கு எங்களுடைய ஒரு சிறு நினைவு பரிசை கொடுக்கிறேன். திரு மணிலால் சார் மூலமாக கொடுக்கிறேன். வாங்க சார். ஓ, பிரவீன், ப்ளீஸ். வரும் காலங்களிலும் இவங்களுடைய மருத்துவ சேவை எங்களுடைய பள்ளிக்கும் இந்த நாட்டு மக்களுக்கும் தேவை என்று கூறி அவங்களுக்கும் நன்றி கூறி வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன்.
கண்டிப்பாக.
நன்றி சார், நன்றி சார். உங்கள் அனைவருக்கும் நன்றி, நன்றி சார்.
ஆளுநர் ஜெயக்குமார் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். ஜெயக்குமார் அவர்களுக்கு வாழ்த்துக்கள்.
நன்றி சார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.